அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை, தேவதை நாள். பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மேஜிக் டே. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணிக்கடியில இதை மட்டும் நீங்க வச்சாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் மற்றும் அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு 5 5ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரியான போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகும். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அற்புதமான மாற்றம் நம்ம வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படும். தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்களை தான் நாம தேவதை நாட்கள்னு சொல்றோம். இந்த மாசம் மே மாசம் 5வது மாசம், இன்னைக்கு தேதி 5ஆம் தேதி. அந்த வகையில 5 5ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு சாயங்காலம் 5:55 இந்த ஒரே ஒரு வார்த்தையை எழுதி நீங்க என்ன வரம் கேட்டாலும் நீங்க கேட்ட வரத்தை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை பத்தி சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்துல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் சொல்ற முறைப்படி நீங்க செய்யும் போது உங்க மனசும் உடம்பும் உங்க ஆறாவும் சுத்தமாகும், ஸ்ட்ராங்காகும், நல்ல விஷயங்கள் உடனடியா உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோவை பார்த்தா கூட திரும்பியும் இன்னொரு முறை குளிக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா நான் சொல்லியிருக்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா மூணாவது வீடியோல இந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே 5 முறை இந்த வார்த்தைய சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த வார்த்தைய பத்தி நான் சொல்லியிருக்கேன். காலையில எந்திரிச்ச உடனே மட்டும் இல்லாம இந்த நாள் ஃபுல்லாவே அந்த வார்த்தைய நீங்க சொல்லலாம். இந்த வார்த்தைய சொல்ல சொல்ல நிச்சயமா நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படும். அடுத்ததா நாலாவது வீடியோல இன்னைக்கு சாயங்காலம் 5:55 5 ரூபாயை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பணவசிய பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அஞ்சாவது வீடியோல இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பேரை 5 முறை நீங்க சொன்னாலே போதும், அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த பேரை சொல்ல முடியும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த எல்லா வீடியோவோட லிங்கையும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செஞ்சாலே போதுமானது. உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 5 கிராம்பு தேவைப்படும். மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. பிரபஞ்ச ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்த கிராம்புக்கு இருக்கு. அடுத்ததா நமக்கு ஒரு நூல் தேவைப்படும். சிகப்பு நிற நூலை பயன்படுத்துறது நல்லது. உங்ககிட்ட சிகப்பு நிற நூல் இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரணமா வெள்ளை நிற நூலை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளை நிற நூல்ல லேசா குங்குமத்தை தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நம்ம வீட்டுல எளிமையா கிடைக்கக்கூடிய பொருளை வச்சுதான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த கிராம்பை நீங்க கடைக்கு போய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய கிராம்பையே, அதாவது இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதுல இருந்து 5 கிராம்பை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல, அதாவது உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் உடனடியா ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் இந்த டைம்ல உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்க வேண்டாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கிராம்பை எடுத்து பூ கட்டுற மாதிரி நீங்க கட்டுங்க. இப்போ முதல்ல ஒரு கிராம்பை எடுத்து அந்த நூல்ல வச்சு நீங்க கட்டுங்க. இப்படி கட்டிட்டு, அதாவது முடிச்சு போடும் போது இப்ப நான் கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை சொல்லிட்டு நீங்க முடிச்சு போடுங்க. அந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன்.
முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I am ready for the next level of financial freedom in this 55 portal. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am ready for the next level of financial freedom in this 55 portal. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த 5 5 போர்ட்டலில் அடுத்த கட்ட நிதி சுதந்திரத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த 5 5 போர்ட்டலில் அடுத்த கட்ட நிதி சுதந்திரத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கிராம்பை எடுத்து அந்த நூல்ல வச்சுட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லிட்டு அந்த கிராம்பை ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. திரும்பி ரெண்டாவது கிராம்பை எடுத்து வச்சு முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷனை சொல்லிட்டு திரும்பி முடிச்சு போடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முறை கிராம்பை எடுத்து வச்சு அந்த நூல்ல முடிச்சு போடும்போது இப்ப நான் சொன்ன மாதிரி அஃபர்மேஷனை நீங்க சொல்லிட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூலை கட் பண்ணிட்டு இந்த 5 கிராம்பை, அதாவது நூல்ல நாம கட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த 5 கிராம்பையும் நம்ம இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இந்த கிராம்பு பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கணும்னு சொல்லி மனசு உருகி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா தலகாணிக்கடியில வச்சு நீங்க தூங்குங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த 5 கிராம்பும் அப்படியே உங்க தலகாணி கடியிலேயே இருக்கட்டும். நீங்க சப்போஸ் கீழே படுத்து தூங்குறீங்க அப்படின்னா தலகாணி கவருக்குள்ள இந்த 5 கிராம்பையும் வச்சிருங்க. நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 12 மணிக்குள்ள இந்த 5 கிராம்போட ஒரு சொட்டு நெய் விட்டு இது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை சேர்த்து உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து இதை எரிய விடுங்க. எரிஞ்ச சாம்பலை நீங்க கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.